நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் அதிர்ஷ்ட ரேகைகள். அதிர்ஷ்ட ரேகைகள் அதான் தலைப்பு. அதில் புத்தி ரேகையை பற்றி பார்க்க போகிறோம். புத்தி ரேகை என்பது முதல் முதல்ல கையில் எடுத்தோன்னே இருக்கிறது இருதய ரேகை, அதுக்கு அடுத்தது புத்தி ரேகை, இது ஆயில் ரேகை. இது எல்லா கையிலையுமே இருக்கும். இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, நடுப்புற இருக்கிறது புத்தி ரேகை. அந்த புத்தி ரேகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புத்தி ரேகை என்பது பொதுவாகவே கையில் உள்ள ரேகைகள் நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள், மூளையினுடைய பிரதிபலிப்பு. இது பிறக்கிறதுக்கு முன்னாடி கருவில் இருக்கும்போதே உற்பத்தி ஆகிறது, பிளட்டு மூலமாக உற்பத்தி ஆகி அவர்களுடைய செயல்கள், நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறதோட நீங்கள் பிறக்கிறீங்க. உங்களுடைய பெற்றோர்கள் முன்னோர்களுடைய செயல்கள் அந்த ரத்தத்தின் மூலமாக உங்களுக்கு உருவாகிறது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா, அந்த பூமிக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன செய்ய போறீங்கிறத காண்பிக்கக்கூடியதான் இந்த புத்தி ரேகை. மூளை, உங்களுடைய மூளை எவ்வாறு செயல்படுகிறது. பதினான்கு வயது வரை உங்களுடைய பாலப்பருவம், அதாவது உங்களை திருத்தக்கூடிய பெற்றோர்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நீங்கள் நடக்கக்கூடிய ஒரு பக்குவமாக இருக்கிறது. அந்த வயதில் பெற்றோர்கள் பிள்ளைகளை திருத்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இப்ப நம்ம கையை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகளை படம் எடுத்து காண்பிக்கக்கூடியது இந்த புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய மனம், மனநிலை ரேகை. இந்த நடுப்புற இது வந்து மேலே வர்றது இருதய ரேகை, அதுக்கு அடுத்தது நடு இந்த சுக்கரமேட்டை சுற்றி வர்றது ஆயில் ரேகை, இடையில ஒரு ரேகை வரும் பாருங்க, இதுதான் புத்தி ரேகைன்னு சொல்லுவோம். இந்த புத்தி ரேகை கையில் எவ்வாறு இருந்தால் அதிர்ஷ்டத்தை குறி குறிக்கும். துரதிருஷ்டத்தை முதல்ல அதிர்ஷ்டத்தை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் சரியில்லாத அமைப்பை பார்ப்போம். வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு இந்த புத்தி ரேகை நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த ஆயில் ரேகையை விட்டு கொஞ்சம் தள்ளி அப்படியே நேராக வந்து இது வந்து மேல் செவ்வாய் மேடு, இது வந்து மேல் செவ்வாய் மேடு, இது கீழ் செவ்வாய், இது வந்து குருமேடு, இது கீழ் செவ்வாய், இது சுக்கரமேடு. இந்த இடையில அப்படி ஆரம்பிச்சு குருமேட்டுக்கும் குருமேட்டுக்கும் இந்த செவ்வாய் மேட்டுக்கும் இடையில ஆயில் ரேகையை கொஞ்சம் தள்ளி அப்படியே அழகா ஆரம்பிச்சதுன்னா இந்த புத்தி ரேகை சிறந்த புத்தி ரேகை, தன்னம்பிக்கை உடைய நபராக இருப்பார், வாழ்வில் வெற்றி அடைவது உறுதி, அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு.
இந்த புத்தி ரேகை என்ன பண்ணும், ஒரு சில பேருக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமைவது கிடையாது. இந்த புத்தி ரேகை என்ன பண்ணும், நேராக குருமேட்லேருந்து ஆரம்பிக்கும் சார். குருமேட்லேருந்து ஆரம்பித்து அப்படியே வளைஞ்சு வரும். இப்போ இந்த ஆயில் ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் கொஞ்சோண்டு தான் இடைவெளி இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதிரி புத்தி ரேகை வந்து இப்படி வந்துருச்சுன்னா மக்களை திரட்டி மக்களை சீர்திருத்தி நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பு. இப்படி இல்லாம இந்த புத்தி ரேகை ஆயில் ரேகையோடைய சேர்ந்து இருக்கும். இப்படி ஒரு கிளை, இந்த புத்தி ரேகையிலேருந்து ஒரு கிளை இப்படி வரும். புத்தி ரேகையிலேருந்து ஒரு கிளை ரேகை போயிட்டு ஜாயிண்ட் ஆகும். அந்த குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை பண்பு, தலைமை பண்புள்ள வேலைக்கு தகுதியானவராக இருப்பீர்கள், வாழ்வில் உயர்வீர்கள். அதிர்ஷ்டமான அமைப்பு. இந்த ரேகையிலிருந்து போனாலும் நல்லது, இந்த ரேகையே குருமேட்டிலிருந்து உற்பத்தி ஆனாலும் நல்லது. இந்த ரேகை வந்து ஒன்று குருமேட்லேருந்து ஆரம்பிக்கும், ஒன்று ஆயில் ரேகையிலேருந்து ஆரம்பிக்கும், ஒன்று ஆயில் ரேகைக்கு கீழே இப்படி செவ்வாய் மேட்லேருந்து ஆரம்பிக்கும். இந்த செவ்வாய் மேட்லேருந்து ஆரம்பிக்கிறது மிக டேஞ்சரான அமைப்பு. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. நீங்க நிறைய பேர் எங்க போனாலும் சண்டை ஏற்படுத்தி அவங்களே ஏற்படுத்திடுவாங்க. அந்த மூளையினுடைய அமைப்பு, மூளையினுடைய செயல்பாடுகள். இந்த செவ்வாய் மேடு கீழ் செவ்வாயிலிருந்து ஆரம்பிச்சதுன்னா இந்த ரேகை இங்க இருக்காது, இந்த புத்தி ரேகை இங்க இருக்காது, இங்கிருந்து ஆரம்பிக்கும். அப்படி இருந்ததுன்னா சண்டை சச்சரவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு ரெண்டு புத்தி ரேகை இருக்கும் சார். இப்படியே ஆயில் ரேகை இருக்குது, இந்த ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை புத்தி ரேகை வரும், அதுக்கு கூடவே இன்னொரு ரேகை தனியாக ஆரம்பிச்சு இப்படி வரும், கொஞ்சம் தூரம் வரும். இது மாதிரி ரெண்டு புத்தி ரேகை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. யாராவது ஒரு ரேர் அமைப்பு இதெல்லாம். இந்த புத்தி ரேகை ரெண்டு இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு. ஆனால் ரெட்டை புத்தி உள்ளவர்களாக இருந்து திறமையாக இருப்பாங்க. யா அவங்கள சஜஷன் பண்ணவே முடியாது. எந்த நேரத்தில் என்ன செய்வார்கள் என்பதை சஜஷன் பண்ண முடியாமல் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இரண்டு விதமான வாழ்க்கை வாழக்கூடியவராக இருப்பார்கள். ரெண்டு தொழில், ரெண்டு வேலை, ரெண்டு வருமானம். ஒரு சில பேர் ரெண்டு கையால் எழுதுவாங்க பார்த்துறீங்களா? அது மாதிரிலாம் ரொம்ப முடியாத, ரொம்ப அபூர்வமான விஷயம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புத்தி ரேகை தான் நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள். மூளை வந்து டெத் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றுக்குமே உதவாது. இந்த புத்தி ரேகை சரியா இல்லைன்னு வச்சுங்க, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். புத்தி ரேகை ஒருவருக்கு நல்லா இருந்தால் வேற எந்த ரேகையும் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டு போனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துருவாங்க. புத்தி ரேகை சரியில்லைன்னா, புத்தி சரியில்லைன்னா மனசு சரியில்லாமல் போயிடும், மனசு சரியில்லைன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புத்தி ரேகை தான் வாழ்க்கையில மெயினான ஒரு ரேகை. அதுதான் முதல்ல எடுத்தோம். நம்ம அதிர்ஷ்ட ரேகைகள்ல புத்தி ரேகையை எடுத்திருக்கோம். புத்தி ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க, எங்க ஆரம்பிக்குதுன்னு பாருங்க, எங்க முடியுதுன்னு பாருங்க. உங்க கையில வேற மாதிரி இருக்கும் புத்தி ரேகை இருக்கும். ஒரு சில பேருக்கு புத்தி ரேகையும் ஆ இருதய ரேகையும் புத்தி ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகையா இருக்கும். இப்படி பட்டை அந்த இருதய ரேகை இருக்காது, புத்தி ரேகை புத்தி ரேகை மட்டும் இருக்கும். இருதய ரேகையும் புத்தி ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகையா இருக்கும்.
அப்படியே வாய்க்கா வெட்டுன மாதிரி அப்படியே தக்க இதாக இருக்கும், அப்படியே இப்படி திக்காக இருக்கும். இந்த திக்கா ஒரே ரேகையாக இருக்கும் குறுக்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக வாழக்கூடியவர்கள். இரக்கம் கம்மியாக இருக்கும், இரக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. நல்லபடியாக வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் கொடுத்து கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரெண்டு பேரும் இருந்ததுன்னா அந்த மாதிரி வாழ்க்கையில உயர்ந்து விடுவார்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த புத்தி ரேகை ஆரம்பிக்கிறது ஒண்ணு குருமேட்டில் ஆரம்பிக்கும், இல்லைன்னா ஆயில் ரேகைக்கு கொஞ்சம் மேல ஆரம்பிக்கும், இல்லைன்னா ஆயில் ரேகையோட சேர்ந்து ஆரம்பிக்கும், இல்லைன்னா ஆயில் ரேகைக்கு கீழே ஆரம்பிக்கும். ஆயில் ரேகைக்கு கீழே செவ்வாய் மேட்டில் ஆரம்பிச்சா சண்டை சச்சரவு எப்பவும் இருந்து கொண்டு இருக்கும். எச்சரிக்கையாக இருந்து அதை திருத்திக் கொள்ள வேண்டும். இப்ப முடிகிறத பார்க்கணும். முடியறது வந்து நேரா இங்க இது கீழ் செவ்வாய், கீழ் செவ்வாயில ஆரம்பிச்சு இந்த மேல் செவ்வாயில நேரா முடிஞ்சிருச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு, நல்ல அமைப்பு, வாழ்க்கையில் அதிர்ஷ்டசாலின்னு அர்த்தம். வாழ்க்கையில் எப்படியாவது புத்தியை கொண்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, இந்த புத்தி ரேகையில ஒரு சில பேருக்கு கிளை இருக்கும். கீழே கிளை இருந்ததுன்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு அம்சம், ஒரு எடுத்து டக்கு டக்குன்னு எடுத்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பதற்கு வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு மூன்று கிளைகள் இருக்கும். இந்த புத்தி ரேகை முடிவுல மூன்று கிளையோடு இருக்கும். புதன் மேட்டோட வியாபார தந்திரம், சந்திர மேட்டோட கற்பனை, செவ்வாய் மேட்டோட வீரம் வீரியம். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டம், மிக மிக அதிர்ஷ்டசாலிகளுக்கு இந்த மாதிரி முடிவு இருக்கும். ஒரு சில பேருக்கு புத்தி ரேகை என்ன பண்ணும், நேரா இப்படி இப்படி போயிட்டு இப்படி மேலே திரும்பும். இந்த புத்தி ரேகை இப்படி மேலே திரும்பும், ஒரு நல்ல அமைப்பு. இந்த புத்தி ரேகை இந்த கீழே இதெல்லாம் இல்லாம இந்த மாதிரி மேலே திரும்பும். இந்த மாதிரி திரும்பிச்சுன்னா வாழ்க்கையில் பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி வேலை செஞ்சு வாழ்க்கையில நல்ல உயரத்திற்கு வந்து விடுவார்கள். சரிங்களா? ஆனா இந்த ரேகை போயிட்டு இப்படி இறுதி ரேகை டச் பண்ணாலும் இப்படி ரேகையை வெட்டினாலோ பணத்திற்காக வேண்டி தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த புத்தி ரேகை என்ன ஆகும், ஒரு சில நேரங்கள்ல இப்படி சந்திரமேட்டு பக்கம் திரும்பி சந்திரமேட்டுக்கே வரும். சந்திரமேட்டுக்கே வந்ததுன்னா கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை சார்ந்தவராக இருப்பார்கள். அந்த துறையில் இருந்தால் வாழ்வில் உயர்வார்கள். மற்றவர்களுக்கு அது சரியில்லாத அமைப்பு. மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு, மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இன்னும் சொல்ல போனா இந்த ரேகையில இப்படி ஒரு பிளஸ் குறியோ இல்லை ஸ்டார் அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இதை பார்த்தால் மனசு படபடப்பாக இருக்கும், சரியில்லாமல் இருக்கும், தூக்கம் வராமல் இருக்கும். இந்த மாதிரி கையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் இவர்களுக்கு மனநோய் இருக்கிறது. மனசை சரி பண்ணாதான் இதை எல்லாமே செய்ய முடியும். இது ஒரு அமைப்பாச்சா. இந்த புத்தி ரேகையில விடுபட்டு இருக்கும். இப்படி விடுபட்டு இருப்பது மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. எந்த வயதில் விடுபட்டு இருக்கோ அந்த வயதுல மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இதுல தீவு இருந்தாலும் மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, புத்தி ரேகை இப்படி ஒரு ரேகை வரும், அந்த இதோட நின்று போயிடும். இப்படி ஒரு ரேகை வரும். இந்த மாதிரி இருந்தால் அந்த வயசுல உங்களுக்கு மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எப்படி சார் மனநோய் வரும்? அந்த வயதுல உங்களுக்கு இங்கேயும் பார்க்கணும். இது வந்து எழுபது வயசு இல்லையா, இங்கே ஒரு கீழே ஒரு சின்ன ரேகை இருந்து அப்போ ஒரு பெரிய ரேகை இருக்கும். அப்போ காதல் தோல்வி ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா விதி ரேகையில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். அப்போ பொருளாதாரத்தினால விதி பொருளாதாரம் இது ரெண்டு நாள் தான் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது திருமணம் விதி ரேகையில பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை. திருமணம் இந்த தார ரேகையை பார்க்கணும், அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அப்போ மனம் பாதிக்கப்படும். இல்லைன்னா பொருளாதாரத்தில் ஏதாவது சிக்கல் வரும், அப்போ தான் மனம் பாதிக்கப்படும். இது ரெண்டு நாள் தான் மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம கையில் புத்தி ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் தெரிஞ்சுன்னா மனசு சரியில்லை, கற்பனையில் இருக்குதுன்னு அர்த்தம். புத்தி ரேகை மேலே திரும்பிச்சுன்னா பணம் சம்பாதிக்கும் நிபுணராக இருப்பா இருப்பதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகை மூன்று கிளையோடு இருந்ததுன்னா வாழ்க்கையில் மிகச்சிறந்த உயர்வை கொடுக்கக்கூடியது. இந்த புத்தி ரேகை என்ன பண்ணும், ஒரு சில நேரம் இப்படி புத்தி ரேகையில மேல் நோக்கான கிளைகள் வரும். இப்படி மேல் நோக்கான கிளைகள் இந்த புத்தி ரேகை வரும் வயசுலயே இப்படி மேல் நோக்கான கிளைகள் வரும். மேல் நோக்கான கிளைகள் மிகவும் சிறந்த அமைப்பு. பரீட்சைக்காண்டி ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது முக்கியமான கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி மேல் நோக்குன ரேகை இருந்தால் கண்டிப்பாக பாஸ் பண்ணி ஒரு உயர்ந்த பதவியை அடைவார்கள். இந்த மேல் நோக்குன ரேகை இப்படியே சனி மேட்டுக்கு போச்சுன்னு வச்சுங்க. சனி மேட்டுக்கு போச்சுன்னா, குரு மேட்டுக்கு போச்சுன்னா, இல்லை சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா, சனி மேட்டுக்கு போச்சுன்னா இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில், முப்பது வயசுக்கு மேலே இன்னொரு வருமானம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே விதி ரேகை இருக்கு, இன்னொரு வருமானம் இன்னொரு தொழில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, தொழிலதிபராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குருமேட்டுக்கு போச்சுன்னா ஒரு சிறந்த அமைப்பு, வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு பெரிய கோடீஸ்வர யோகமாக அது கருதப்படுகிறது. அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா மிக பெரும் செல்வம், திடீர் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகையிலேருந்து ஒரு ரேகை அப்படி கிள கழிச்சு நேரா புதன் மேட்டுக்கே போகுதுன்னு வச்சுங்க, இது நல்ல அமைப்பு. வியாபாரத்துறையில் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த ரேகையை பார்க்கணும், எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுது, இடையில ஏதாவது பிரச்சனை பண்ணுதான்னு பார்க்கணும். உங்களுடைய மனோநிலை, உங்க கையை பாருங்க, நான் சொன்னதுல எப்படி ஆரம்பிக்குது எப்படி முடியுது, ஒவ்வொருத்தர் கையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதை பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும், எந்த பக்கம் ஆரம்பிக்குது எந்த பக்கம் முடியுது, எந்த இடத்துல முடியுது. கீழே வந்து சந்திரமேட்டு பக்கம் கீழே இறங்கி முடிஞ்சதுன்னா உங்களுக்கு மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு, மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. வெட்டு துண்டு தீவு இருந்ததுன்னா மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இல்லை இந்த ரேகை ஆரம்பிச்சு அப்படியே நேராக செவ்வாய் பக்கம் போச்சுன்னா கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். ஒரு கொஞ்சோண்டு மேலே ஆரம்பிச்சதுன்னா, ஒரு ரொம்பவும் மேலே ஆரம்பிச்சதுன்னா அகம்பாவம், கொஞ்சம் மேலே ஆரம்பிச்சதுன்னா தன்னம்பிக்கை உடையவராக இருப்பார். அந்த மனிதர் யாருடைய கையில் இருக்கிறதோ அந்த ரேகை தன்னம்பிக்கை மிகுந்தவராக இருப்பார். குருமேட்டில் ஆரம்பிச்சா மக்களுக்கு மக்கள்கிட்ட சேவை செஞ்சு உயர்ந்த பதவியில் இருப்பார்.
நம்ம புத்தி ரேகை தான் மிக மிக முக்கியமானது. புத்தியை மட்டும் குறிப்பதல்ல புத்தி ரேகை, மனதையும் குறிப்பது. மனம் எப்படி இருக்கிறது, வாழ்க்கையின் உயர்வு எப்படி இருக்கிறது என்பதை காண்பிக்கக்கூடிய கண்ணாடியாக இந்த புத்தி ரேகை இருக்கிறது. ஒருவருடைய கையிலே எல்லாமே அதிர்ஷ்டம் எல்லாமே இருக்கு, புத்தி ரேகை சரியில்லை, சின்னதா இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த அதிர்ஷ்டம்லாம் வேலை செய்யாது. இப்ப இந்த இந்த கையில வந்து புத்தி ரேகை சொல்லி ஒன்று இருக்கு சார், நல்ல அதிர்ஷ்டமான குறிகள்லாம் இருக்கு. புத்தி ரேகை ஆயுள் ரேகை வருதே, புத்தி ரேகை இவ்வளவுதான் வருது. இப்படி வந்து நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த புத்தி ரேகை நின்று போச்சு, அப்போ அந்த அதிர்ஷ்டம்லாம் பங்கமாயிடும். புத்தி ரேகை நன்றாக இருந்து அதிர்ஷ்ட ரேகைகள் இருந்தால் கண்டிப்பா வேலை செய்யும். அதனால புத்தி தான் மூளையினுடைய செயல்பாடு. நம்ம செய்ய முடியுமா முடியாதா, தன்னம்பிக்கை, ஆளுமை தன்மை, மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரியாக இருப்பாரா, நல்லவர், அதாவது நல்ல ஒரு இந்த ரேகை வந்து நல்ல நீளமா இருந்துச்சுன்னா நல்லா இருப்பாங்க. ரேகை கம்மியா இருந்ததுன்னா மந்த புத்தி, என்ன வேலை செய்யறதுன்னு புரியாது, மனசு சரியில்லாம குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும்? இந்த ரேகையை பாருங்கள், புத்தி ரேகை நல்லா நீளமா இருக்கான்னு பாருங்க. வெட்டு துண்டு தீர்வு இல்லாம, சந்திரமேட்டு பக்கம் திரும்பாம, இல்லைன்னா புதன் இறுதி ரேகை போய் வெட்டாம இருந்ததுன்னா நீங்கள் வாழ்வில் கண்டிப்பாக உயர்வதற்கு வாய்ப்புண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியா தான் இருக்கும், ஒரே மாதிரி இருப்பதில்லை. உங்கள் புத்தி ரேகையில் வெட்டு துண்டு தீவு இல்லாமல் நன்றாக நேராக இருந்தால் நல்ல ஒரு புத்தி. புத்தி எவ்வளவு கம்மியா இருக்கோ மந்த புத்தியாக இருப்பார்கள். வேலை செய்யறதுல கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியா இருக்கும், பொறுமையாக தான் செய்வாங்க. ரெண்டு புத்தி ரேகை இருந்தால் சிறந்த அமைப்பு. புத்தி ரேகை மூன்று கிளையோடு முடிந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு, அதிர்ஷ்டமான அமைப்பு. புத்தி ரேகையில வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் வந்ததுன்னா சரியில்லாத அமைப்பு. உங்க கையை பாருங்க, அதிர்ஷ்டம் இருக்கா, வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியுமானா வேற எந்த ரேகையை முதல்ல எடுத்தோன்னே புத்தி ரேகை தான் பார்க்கணும். புத்தியை கொண்டு தான் மித்த ரேகைகள்லாம் வேலை செய்யும். புத்தி தான் வந்து இப்போ நம்ம கண்ணை மூடிக்கிட்டே இப்படி தடை பார்த்து கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, நம்ம கையில வந்து கையிலையும் ஒரு உணர்வு, அந்த உணர்வை வச்சு கண்டுபிடிச்சிடும். அப்போ அந்த மூளையினுடைய செயல்பாடுகள் டைரக்டா இப்போ இருட்டாயிடுச்சு, இப்போ கரண்ட் நின்று போச்சு, இப்படியே தடையை பிடிச்சி என்ன இருக்கு, எங்க தீப்பெட்டி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடும். அப்போ வந்து எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ கையில வந்து ஒரு கண் இருக்கு, அந்த கண் வந்து மூளையிலிருந்து செயல்படுகிறது. இருட்டா இருக்கும்போது அந்த மாதிரி செயல்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள் தான் முதல்ல புத்தி ரேகை. எல்லா ரேகையுமே மனதின் மூளையினுடைய செயல்பாடுகள் தான் இருந்தாலும் புத்தி ரேகை தான் மெயினான ரேகை. இந்த புத்தி ரேகை சரியில்லை, புத்தி அதாவது மூளை சாவு வந்துருச்சு அப்படின்னா அவங்க ஒண்ணுக்குமே யூஸ் இல்லாமல் போயிடறாங்கல்ல. அதேமாரி புத்தி ரேகை நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில் உயர முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய புத்தி ரேகையை பாருங்கள், எவ்வாறு வாழ்வில் உயர்வீர்கள் அப்படிங்கிறத நீங்களே சஜஷன் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். கையை பாருங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.